The History payanam நேயர்கள் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல இறைவனின் அமைதியும் சமாதானமும் உண்டாவதாக. OPRATION SINDOOR Pakistan மேல, அதாவது பாகிஸ்தான் தீவிரவாதிகளை குறி வச்சு நாங்க வந்து தாக்குதல் நடத்துறோம் அப்படின்னு சொல்லி இந்திய ராணுவம் செஞ்ச அந்த தாக்குதல் OPRATION SINDOOR. எப்பவுமே இந்தியா வந்து பாகிஸ்தானோட நிறைய முறை தாக்குதல் நடத்தியிருக்கு. ஒவ்வொரு முறையும் தாக்குதல் நடத்தும் பொழுது ஒட்டுமொத்த ஆதரவு கிடைக்கும். அதுக்கப்புறம் பெருசா அது பத்தின சர்ச்சையோ விவாதமோ எழுந்ததெல்லாம் கிடையாது. ஆனா இந்த முறை இந்த OPRATION SINDOOR மாதிரியான ஒரு ஆபரேஷன் ஒட்டுமொத்த ஆதரவும் கிடைச்சாலும் கூட ஆனா ஒரு மாதிரியான சர்ச்சைகள் இன்னி வரைக்கும் போய்கிட்டே இருக்குது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை பார்த்துக்கிட்டு இருக்கோம். பார்லிமெண்ட் வந்து ரொம்பவும் கதி கலங்கி நிக்குது. ஏகப்பட்ட ஒரு அனல் தரை, அதாவது அனல் பறக்கக்கூடிய பேச்சுக்கள்லாம் அங்க போயிட்டு இருக்கிறத நம்ம வந்து பாக்குறோம். OPRATION SINDOOR ஏன் இப்படியான ஒரு சர்ச்சைக்குள்ளாச்சு அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக எழுத்தாளர் புதுமடம் ஹலீம் அவர்களை நம்ம சந்திக்க வந்திருக்கோம். முதல்ல இந்த நிகழ்ச்சிக்கு அவரை வரவேற்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம்.
எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளைக்கு அப்புறம் சந்திக்கிறோம், மாநாட்டுக்கு அப்புறம்.
அல்ஹம்துலில்லாஹ். சந்திக்கிறோம். ஆமா,
OPRATION SINDOOR இதை நீங்க பாப்பீங்க. எல்லா அதாவது OPRATION SINDOOR நடக்கும் பொழுது எல்லா எதிர்கட்சிகளும் சரி நாட்டு மக்களும் சரி ஒட்டுமொத்த ஆதரவு கொடுத்திருந்தாங்க. ஆனா இன்னைக்கு வந்து அது சர்ச்சையா விவாதமா போகிற அந்த ஒரு விஷயம். இதுக்கு முன்னாடியும் இந்தியா வந்து தாக்குதல் நடத்திருக்கு பாகிஸ்தான் மேல. அப்பெல்லாம் இந்த மாதிரி ஒரு சர்ச்சை விவாதங்கள்லாம் பெருசா வந்தது கிடையாது. ஒட்டுமொத்த ஆதரவு அப்படியே இருக்கும். அதுக்கப்புறம் அது கொஞ்சம் கொஞ்சமா அது நிலைமை மாறும். ஆனா இது வந்து சர்ச்சையா மாறினதுக்கு காரணம் என்ன?
நீங்க சொன்ன மாதிரி இந்தியாவிற்கு இந்த யுத்தம் என்பது புதிதல்ல.
ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல நம்ம சீனாவோட யுத்தம் நடத்தியிருக்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல இதே பாகிஸ்தானோட யுத்தம் நடத்தியிருக்கிறோம். அப்பொழுதெல்லாம் இது ஒரு பெரிய சர்ச்சையாக மாறல. காரணம் என்னவென்றால் அதை நம்ம யுத்தமாக பார்த்தோம், அதை அரசியலாக பார்க்கல.
ம்.
இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல வந்து ஆஹ் பிரத
அதாவது நீங்க சொல்றது என்னன்னா, இப்ப மத அரசியலா கொண்டு வர்றாங்கன்ற மாதிரி பாருங்க.
அதுதான் சொல்றேன், பிரதமராக இருந்த ஜவஹர்லால் நேரு அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல சீனாவோடு யுத்தம் அறிவித்த பிறகு, அந்த யுத்தம் முடிந்த பிறகு கூட பாராளுமன்ற உறுப்பினர்கள் அனைவருக்குமே ஒரு கடிதம் எழுதினாங்க.
ஆ. ஆ.
யுத்தத்துல என்ன நடந்துச்சு, நம்ம எதை இழந்தோம், நாம் எதை வெற்றி பெற்றோம், சீனாவுக்கு நமக்குமான இந்த யுத்தத்தினுடைய பலன் என்ன, இதை பத்திலாம் பேசினார். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் யுத்தம் நடந்த காலகட்டத்துல இந்திரா காந்தி பிரதமராக இருந்தார். அப்பொழுது நம்ம யுத்தம் வந்து கடினமான யுத்தம். இப்பொழுது யுத்தம் கூட நான்கு நாட்கள்ல முடிஞ்சு போச்சு. அப்பொழுது நடந்த யுத்தம் என்பது பதிமூணு நாட்கள் நடந்துச்சு. நான் சொல்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணு டிசம்பர் மாசம் நடந்த யுத்தம். அந்த யுத்தத்தில் நம்ம பாகிஸ்தானை பெரு வெற்றியை பெற்றோம்.
ம்.
அது பெரு வெற்றினா எப்படிப்பட்ட வெற்றினா, பாகிஸ்தானையே பிரித்து இன்னொரு நாடு கொடுத்தோம்.
பங்களாதேஷ்
பங்களாதேஷ்னு ஒரு நாடையே கொடுத்தோம். கிழக்கு வங்காளத்தை கிழக்கு வங்காளத்தை பிரித்து நம்ம கொடுத்தோம்.
அமெரிக்கா செய்ய வேண்டிய வேலையை அன்னைக்கு இந்தியா செஞ்சது. ஆமா.
ஒன்று.
அது வந்து ஒரு எளிதான காரியம் இல்லை. இன்னைக்கு ஒரு நாடை பிரிச்சு கொடுக்க முடியுமா? இன்னைக்கு இருக்கின்ற பாகிஸ்தான்ல பலுச்சிஸ்தான் பிரச்சனை போய்கிட்டு இருக்கு.
ம்.
பலுச்சிஸ்தான் வந்து தனி நாடு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம OPRATION SINDOOR மூலமாக பாகிஸ்தான்ல இருந்து நாங்க பலுச்சிஸ்தானை பிரித்து ஒரு நாடாக நாங்க அறிவிப்பு செஞ்சுட்டோம் அளவுக்கு நம்ம பேசிட்டோமா?
ம்.
இல்ல. இன்னும் சொல்ல போனா அந்த யுத்தத்தில் வந்து பங்களாதேஷில் வைத்து பாகிஸ்தான் ராணுவம் இந்திய ராணுவத்திடம் சரணடைந்தது.
ம்.
ஒரு டிக்ளரேஷன் ஒண்ணு கொடுத்தாங்க. அப்போ இப்ப டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல நாங்கள் சரணடைந்து விட்டோம் என்று அந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டாங்க.
ம்.
அப்படிப்பட்ட பாகிஸ்தான் ராணுவ தளபதியை அழுதுட்டாரு, கையெழுத்து போட்டு நாங்க வந்து சரணடைஞ்சிட்டோம்னு சொன்னாங்க.
ராணுவ தளபதி, பாகிஸ்தான் ராணுவ தளபதி அழுதுட்டாரு.
இப்படிப்பட்ட ஒரு வெற்றி. இன்னும் சொல்ல போனா அப்பொழுது அமெரிக்க ஜனாதிபதியாக இருந்தவர் இந்தியாவுக்கு எதிராகத்தான் இருந்தார்.
ம். ம்.
இன்னும் சொல்ல போனா அவர் பாகிஸ்தானுக்கு ஆதரவா இருந்தார்.
ம்.
அவர் நீங்கள் பாகிஸ்தானோட யுத்தம் புரிந்தால் எங்களுடைய கப்பல்கள் ராணுவ அதாவது கப்பல் கடற்படை வந்து உங்களை தாக்கும் என்று சொன்னாங்க.
கடற்படை. ம்.
அப்பொழுது நம்ம இந்திரா காந்தி அவர்கள் அதை பத்தி எல்லாம் கவலைப்படல. நீங்க ஒண்ணும் கவலைப்பட வேணாம், நீங்க வந்து பல ஆயிரம் கிலோமீட்டர் தூரத்துல இருக்கீங்க, பல ஆயிரம் கிலோமீட்டர் தூரத்திலிருந்து இந்தியாவை கட்டுப்படுத்திய காலம் கடந்து போய்விட்டது. அது இங்கிலாந்து வந்து பல ஆயிரம் கிலோமீட்டர் தூரத்திலிருந்து கட்டுப்படுத்தினாங்க, அந்த காலம் அதுவல்ல, எங்கள் முதுகெலும்பு நேராக இருக்கிறதுன்னு சொன்னாங்க. அப்ப இப்படிப்பட்ட ஒரு சூழலில் இன்னைக்கு வந்து பாகிஸ்தானோட நம்ம மறுபடியும் ஒரு யுத்தம். அது யுத்தம் என்பது நம்ம விரும்பி செஞ்ச யுத்தம் இல்லை.
ம்.
இதே பகல்காம்ல ஆறு பேர் வந்து இருபத்தாறு பேரை கொலை துப்பாக்கி நாடு சுட்டதை நம்ம பார்த்தோம். என்ன கேள்வி எழுந்ததுனால் இந்த இருபத்தாறு இந்த ஆறு பேரும் எப்படி இந்தியாவோட எல்லைக்குள் வந்து அத்துமீறி உள்ள வந்தாங்க, இதைத்தான் நம்ம கேட்டோம்.
ம். ம்.
இதற்கு பதில் இல்லை. அப்ப இந்தியாவுக்குள்ள இந்தியாவுக்குள்ள இருந்தார்களா அப்படிங்கிறது.
அவங்க யார் என்னன்னு கூட இன்னும் கண்டுபிடிக்கல. ம்.
அப்ப இரு யுத்தம் ஆரம்பித்தது.
ம்.
நான்கு நாள் நடந்த யுத்தம். நம்ம என்ன கேட்கிறோம்? பகல்காம் உடைய அந்த தாக்குதலுக்கு பகரமாக பாகிஸ்தான் யுத்தம் என்பது சரிதான்.
ம்.
ஆனால் ஒட்டுமொத்த தேசமே உங்களுக்கு பின்னே நிற்கும் போது நீங்களே நீங்க வெளிப்படைத்தன்மையோடு இல்லை அப்படிங்கிறத கேட்டோம்.
ம்.
இன்னும் நான் ஒரு விஷயத்த சொல்றேன். இந்த யுத்தம் முடிந்த பிறகு எதிர்கட்சி எம்பிக்கள் எல்லாம் சேர்ந்து கூட வெளிநாடுகளுடைய தலைவர்களை போய் சந்தித்து எங்கள் தேசத்துக்கு இப்படி வந்து ஒரு பெரிய தீய விஷயத்தை பாகிஸ்தான் செய்து விட்டது, தீவிரவாத தாக்குதல் நடந்து இருக்கிறது, எங்கள் பக்கம்தான் நியாயம் இருக்குன்னு சொன்ன அந்த குழுவில் கூட எதிர்கட்சி எம்பிக்கள் போனாங்க.
ம்.
அப்ப என்ன அர்த்தம்?
ம்.
ஏன் இப்ப எதுக்குறாங்க? அது ஒட்டுமொத்த இந்திய தேசமாக பார்த்த பொழுது அது எல்லாமே நம்ம வந்து இந்தியாவின் சார்பில் தான் நின்றோம், அப்படிதான் நிற்போம். இப்பவுமே நம்ம பாகிஸ்தானோட யுத்தம் செய்ததை நம்ம வந்து நம்ம எதுலையுமே குறைபடலை.
ம். ம். ம்.
ஆனால் எங்க பிரச்சனை வருது? இந்த நான்கு நாட்கள் மட்டும் நடந்த யுத்தம் நம்ம வெற்றி உக்கிரமாக நடத்தினோம். நம்ம இந்தியாவிற்குள் வந்து நீங்கள் இருபத்தாறு பேரை கொலை செஞ்சுட்டு போயிட்டீங்க, கொண்டுட்டு போயிட்டீங்க, நாங்கள் உங்களை விட மாட்டோம்னு சொல்லி சூளுரைத்த அந்த நிகழ்வுக்கு நாலு நாட்களில் எப்படி யுத்தத்தை நீங்கள் வந்து முடித்து வைச்சீங்க?
ம்.
அதை நீ யாரு முடிச்சு வச்சாங்க? அதான் பிரச்சனை.
ம்.
இந்த யுத்தம் முடிவதற்கு சில மணி நேரத்திற்கு முன்பாக ட்ரம்ப் சொல்றார், ஆஹ் இன்னும் சில நிமிட சில சில மணித்துளிகளில் இந்த யுத்தம் நின்றுவிடும் அப்படின்னு. இவர் யார் சொன்னது? இவருக்கு என்ன தார்மீக உரிமை இருக்கிறது? இந்த கேள்வியை தான் எதிர்கட்சிகள் தொடர்ந்து கேட்கிறாங்க. யுத்தம் என்பது இந்தியா பாகிஸ்தானுக்கான யுத்தம். ரெண்டு நாடுகளும் முடிவு எடுத்தா அந்த யுத்தத்தை நிறுத்தி கொள்ளலாம். ஆனால் மூன்றாவதா ஒரு நாடு வந்து நாங்க யுத்தத்தை நிறுத்தணும்னு சொல்லும் பொழுது
இதுக்கு பிரதமர் பதில் கொடுக்க மாட்டேங்கிறார்.
அதான் சொல்றேன், இப்ப என்ன தொடர்ச்சியாக அதுக்கு பிரதமருக்கு பதிலாக பாராள அந்த ராஜ்நாத் சிங் பாதுகாப்புத்துறை அமைச்சர் பேசினார், பாராளுமன்றத்திலையும் பேசினார். அவர் என்ன சொன்னாரு? அதாவது இந்த யுத்தத்தில் முடிவடைவதற்கு காரணம் பாகிஸ்தான் வந்து எங்களிடம் மண்டியிட்டதுன்னு. ஆனா அந்த மண்டியிடலைன்னு அவன் சொல்றான், அவன் அப்படித்தான் சொல்லுவான், மண்டியிட்டது. அப்ப மண்டியிட்டது, நீங்க வந்து இங்க நாலு நாள்ல நீங்க யுத்தத்தை முடிச்சிட்டீங்க, நமக்கு வெற்றி கிடைக்கும் பொழுது ஏன் யுத்தத்தை முடிச்சீங்கன்னு ஒரு கேள்வி ஒன்று.
ம்.
இரண்டாவது கேள்வி எப்படி இருந்துச்சுன்னா, இந்த ஆறு பேர் வந்து அப்பாவி மக்களை, அப்பாவி இந்தியர்களை சுட்டுக் கொன்றார்கள். ரெண்டு மணி நேரமா எந்த உதவியுமே அவர்களுக்கு கிடைக்கல. அப்பொழுது இருந்த சிஆர்பிஎஃப் வீரர்கள் எங்க போனாங்க?
ம்.
காஷ்மீர் காவல்துறை என்ன பண்ணாங்க? இந்த காவல்துறையும் சிஆர்பிஎஃப்பும் யாரோட கீழ் வேலை செய்யறாங்க? உள்துறை அமைச்சர் கீழ் வேலை பார்க்கறாங்க. அப்பொழுது அமித்ஷா வந்து அந்த வேலையை நீங்க வந்து ஒழுங்கா வேலை செய்யல, உங்களோட துறை வந்து தோல்வி அடைந்து விட்டதுன்னு ஒப்புக்கொள்ளுங்கள்னு கேட்கிறாங்க.
ம்.
ரெண்டு. சரி, மூன்றாவது, இன்னைக்கு வந்து யுத்தத்தை நிறுத்தி விட்டு விட்டார்கள், நான் சொல்லித்தான் நிறுத்தான்னு இருபத்தி அஞ்சு தடவை இல்ல, இன்னைக்கு இருபத்தி ஒன்பது தடவை சொல்றாங்க. இருபத்தி ஒன்பது தடவை ஒரு இன்னொரு நாட்டுடைய ஜனாதிபதி வந்து நான் தான் போற நிறுத்தினேன்னு சொன்னா அது இந்தியாவுக்கு இழுக்கு தானே.
ம்.
நம்ம வந்து பெரிய நாடு, வளர்ந்த நாடு, பாகிஸ்தான் மண்டியிட்டதுன்னு சொல்லிட்டு நம்ம போற நிறுத்திட்டோம்.
கண்டிப்பா.
ஆனா இன்னொரு நாடு வந்து இன்னொரு ஜனாதிபதி வந்து நிறுத்திட்டேன்னு சொன்னார்னா அப்ப நம்ம இந்திரா காந்தியோட ஒப்பிட்டு பார்க்க வேண்டிய கட்டாயம் இருக்கு.
ம். ம்.
எழுபத்தி ஒண்ணுல நிக்கல்சன் அவர் தான் ஜனாதிபதி, அமெரிக்காவோட ஜனாதிபதி.
ம். ம். ம்.
அவரை நீங்க உங்க வேலையை பாருங்கன்னு சொன்னது இந்திரா காந்தி. ஆனால் இன்னைக்கு இருபத்தி ஒன்பது தடவை நான் தான் போற நிப்பாட்டுன்னு சொல்லும்போது கூட நீங்கள் ட்ரம்ப் பேரை ஏன் இன்ன வரைக்கும் உச்சரிக்கல?
ம்.
இது பாராளுமன்ற மன்றத்துல
ஆனா ஜெய்சங்கர் சொல்லியிருக்காருல்ல.
ஜெய்சங்கர் சொல்றாரு. நீங்க கரெக்டான பாயிண்ட்.
ஆ.
ஜெய்சங்கர் சொல்றாரு. ஜெய்சங்கர் என்ன சொல்றாரு? ஏப்ரல் இருபத்தி ரெண்டு தான் நிகழ்வு நடந்தது, அதிலிருந்து ஜூன் பதினெட்டு வரை பிரதமர் மோடி ட்ரம்போட பேசவே இல்லை அப்படின்னு சொன்னார் சொன்னாரு அவரு சொன்னார்ல.
ம். ஆமா.
ஆனால் அதே ஜனாதிபதி ட்ரம்ப் என்ன ஒரு வார்த்தை சொன்னாரு? யாரை வச்சுக்கிட்டு சொன்னாரு? ஜூன் பதினேழாம் தேதி இது மாதிரி மோடியும் அறிக்கை கொடுக்கிறார், எனக்கு யாருமே பேசல, நாங்களா தான் நிப்பாட்டணும்னு. ஜூன் பதினெட்டு வெள்ளை மாளிகையில் பாகிஸ்தானுடைய முப்படை தளபதி ஒருத்தரை வந்து ஒருத்தருக்கு மதிய விருந்து கொடுக்கிறாரு ட்ரம்ப்.
ம். ஆமா, ஆமா.
அந்த விருந்து கொடுத்து விட்டு வெள்ளை மாளிகைக்கு வெளியே வந்து அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்பும் பாகிஸ்தானுடைய தளபதியும் ஒரு ஒன்னா உட்கார்ந்துக்கிட்டு பேட்டி கொடுக்குறாங்க. அதுல ட்ரம்ப் பேசுறாரு, பிரதமர் மோடி நான் சொல்லிதான் போற நிப்பாட்டினார், அவரோட முப்பத்தைந்து நிமிடம் பேசினேன்.
ம்.
ஒரு ஜனாதிபதி, அமெரிக்கா போன்ற ஒரு வல்லரசு பொய் சொல்றாரு அப்படின்னா கூட நீங்க என்ன சொல்லணும்? ஒரு ட்வீட் போடலாம், ட்ரம்ப் பொய் சொல்கிறார். நேத்து வந்து ராகுல் காந்தி பாராளுமன்றத்துல கேட்ட கேள்வி அதுதான். நீங்க ஏன் ட்ரம்போட பேரை கூட சொல்ல மறுக்கிறீங்க?
ம்.
நேத்து மோடி வந்து பாராளுமன்றத்தில் பேசும்போது
இது அப்போ அப்படின்னா இது வந்து ஒரு இந்தியாவுக்கு ஒரு மான பிரச்சனை மாதிரி இது.
நிச்சயமான பிரச்சனை தானேங்க.
ம்.
நேற்று பாராளுமன்றத்துல ட்ரம்ப் பேசும்போது என்ன சொல்றாருன்னா, அமெரிக்காவுடைய துணை ஜனாதிபதியோடு தான் என்னோட நான் பேசினேன், அவர் தான் பேசினாரு.
ம். ம்.
இது என்ன சொன்ன, ட்ரம்ப் பேரே சொல்லல.
ம்.
நான் எந்த ஒரு மூன்றாம் நாடும் இந்த விஷயத்தில் தலையிடவில்லை. நீங்க நேரம் சொல்லுங்க, அமெரிக்கா தலையிடவில்லை, ட்ரம்ப் முப்பத்தஞ்சு நிமிஷம் பேசினது பொய், எங்களோட அவர் பேசவே இல்லை, இப்படிலாம் ஏன் உங்களுக்கு சொல்ல தைரியம் இல்லைன்னு கேக்குறாங்க.
ம். ம். ம்.
இப்ப இது வந்து மோடியுடைய இந்த பேச்சினால நீங்க ஒட்டுமொத்த நூத்தி நாற்பது கோடி பேருக்கும் மான அவமானம் இருக்குல்ல, அதைத்தான் ராகுல் காந்தி கேட்கிறார்.
ம்.
இதுக்கு பதில் இல்லை. ஒன்று. இரண்டாவது இன்னொரு விஷயம், இந்த முப்படை தளபதி இந்த இந்த யுத்தத்தில் ஆபரேஷன் சிந்தூருக்கு தலைமையேற்று சென்றவர் ஒரு இஸ்லாமிய சமூகத்தை சார்ந்த பெண்மணி, குறைஷி அந்த பெண்மணி, குஜராத்தை சார்ந்தவர் தான்.
ம். ஆமா. ம். ம். ம்.
அப்ப அவர் போ அவர் யுத்தத்துக்கு தலைமையேற்று அந்த வெற்றிகரமாக அந்த யுத்தத்தை நடத்துறாரு. மத்திய பிரதேசத்தை சார்ந்த விஜய் ஷா என்கிற பாராளுமன்ற உறுப்பினர், அவர் பாஜகவை சார்ந்தவர்.
ம்.
அவர் என்ன சொன்ன ஸ்டேட்மெண்ட் என்ன பாருங்க, பாகிஸ்தானை நாங்கள் வீழ்த்துவதற்கு அவங்க சகோதரியவே அனுப்புறேன்னு சொன்னார். இது எப்படிப்பட்ட ஒரு அவமானகரமான ஒரு கடுமையான வார்த்தை.
<laughs> கடுமையான வார்த்தை இதெல்லாம்.
அப்ப இந்த இஸ்லாமிய சமூகமோ எந்த சமூகமோ, அவர் ஒரு தளபதி, தளபதி அது பெண் தளபதி, அவர் வந்து அந்த படைக்கு வந்து தலைமையேற்று அந்த பாகிஸ்தானை வீழ்த்தினேன் என்கிற விஷயத்தை அவர் தான் பேட்டியே கொடுத்தார்.
ம். ம்.
இப்ப அவரை எப்படிப்பட்ட ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தீங்க? இது வந்து உயர்நீதிமன்றத்துல உச்ச நீதிமன்றம் வரைக்கும் சென்றது.
ம்.
சொல்ல போனா உயர்நீதிமன்ற நீதிபதிகள் வந்து இது ஒரு இது வந்து கண்டனம் தெரிவிச்சாங்க, எப்படி இது வந்து சொல்ல போச்சுன்னு.
கண்டனம் தெரிவிச்சாங்க. ம்.
இதை பற்றி ஏன் பாராளுமன்றத்தில் பிரதமர் மோடியோ அல்லது பாராளுமன்ற அதாவது பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங்கோ அல்லது உள்துறை அமைச்சர் அமித்ஷாவோ பேசல அப்படிங்கிறத எதிர்கட்சிகள் கேட்கிறாங்க.
ம். ம்.
கேட்கல.
அது பிரியங்கா காந்தி கூட அங்க பஹல்காம் தாக்குதல்ல இந்தியர்கள் கொல்லப்பட்டார்கள்னு சொல்லும் போது இந்த பிஜேபி எம்பி இந்துக்கள் கொல்லப்பட்டாங்கன்றாங்க.
நான் என்ன கேட்கிறேன், சோஃபியா சோஃபியாங்கிற வார்த்தையை கூட நீங்க பயன்படுத்தல ஒன்று.
ஆஹ் ஆஹ்.
இரண்டாவது, இந்த ஆறு தீவிரவாதிகள் இந்த காஷ்மீருக்குள்ள வந்து இருபத்தாறு பேரை கொலை செஞ்சாங்க, இந்த சிவிலியன்ஸ்.
ம், ம்.
அதுல ஒரு அடில்சான் ஒரு குதிரை ஓட்டி அவன் வந்து பல பேரை காப்பாத்தினான், உயிரை விட்டான்.
ம். ம். ம்.
அந்த தியாகத்தை ஏன் நீங்கள் பேசல அப்படின்னு கேட்கிறாங்க.
ம்.
இதுக்கு பதில் இல்லை. இந்த நான்கு நாள் யுத்தத்தில் நாம எவ்வளவு விமானங்களை இழந்தோம், அந்த தகவலை ஏன் நீங்க சொல்ல மறுக்கிறீங்க அப்படிங்கிறது கேட்கிறாங்க.
ம்.
அதுக்கு என்ன ராஜ்நாத் சிங் சொல்றாரு, வெற்றியை மட்டும் பேசுங்க, நம்ம இழந்ததை பேச வேண்டான்னு.
ம்.
இதுவா ஒரு விஷயம்?
ம்.
அப்ப இவர்கள் இந்த யுத்தத்தை எப்படி அரசியலாக,
அதாவது இவங்க என்ன பண்றாங்கன்னா, இந்த போர் விமானங்கள் வந்து எதுவுமே தாக்கப்படல அப்படின்னு வெளிப்படையா சொல்லாம நீங்க அதை பேசாதீங்க இதை பேசுங்கன்னு சொல்லும் போது அங்க ஏதோ ஒண்ணு நடந்திருக்கு.
நான் என்ன கேட்கிறேன், என்ன நடந்தது என்று நாட்டு மக்களுக்கு சொல்வதில் உங்களுக்கு என்ன தயக்கம்?
ம்.
இன்னைக்கு ஆபரேஷன் சிந்தூர்னு பேசுனீங்க, அப்புறம் இன்னொன்னு இப்போ வந்து நீ தீவிரவாதிகளை பிடிக்க போறேன்னு சொல்லிட்டு ஒரு மூணு பேரை நாங்க சுட்டுட்டோம்னு சொல்லிட்டு அது அந்த தீவிரவாதிகளை இல்லைன்னு இன்னைக்கு சொல்றாங்க. சுட்டு கொல்லப்பட்டவர்கள் அன்னைக்கு வந்து காஷ்மீர்ல வந்து சுட்டவர்கள் அல்ல அப்படின்னு. இப்ப இன்னொரு கேள்வியே ப சிதம்பரம் கேட்டாரு. என்ன கேட்டாரு? இந்த ஆறு பேரும் பாகிஸ்தான் எல்லையிலிருந்து இந்தியாவிற்குள் இருநூறு கிலோமீட்டர் தூரம் எப்படி உள்ள வந்தாங்க?
ம்.
அப்படி நீங்க வரலைன்னு சொல்றீங்க, உங்க பாதுகாப்பு அரணாக இருக்குன்னு சொல்றீங்க. அப்ப இந்தியாவிற்குள்ளே அவர்கள் தீவிரவாதம் உருவாக்கப்பட்டதா? அப்ப அப்படி என்றால் நீங்கள் காஷ்மீரை வந்து நீங்க த்ரீ செவன்டியா நீங்க கொடுத்து காஷ்மீருடைய மாநில அந்தஸ்தை எடுத்தீங்க, அதை வந்து மூன்று துண்டாக பிரிச்சீங்க, ரெண்டு துண்டாக பிரிச்சீங்க. நீங்க நேரடியாக நீங்கள் ஒன்றிய அரசு வந்து நீங்க ஆட்சி செய்யறீங்க, உள்துறை அமைச்சகத்தின் கீழ் தான் இன்னைக்கு காஷ்மீர் இருக்கிறது. அப்ப பாதுகாப்பு குறைபாடுக்கு யார் பொறுப்பேற்றது, பொறுப்பேற்பது யாருன்னு கேட்கிறாரு.
ம்.
இதுக்கு பதில் இல்லை. என்ன சொல்ல வர்றாங்கன்னா, பிரதமர் சொன்னா நீங்க நம்புங்க, உள்துறை அமைச்சர் சொன்னா நம்புங்க, பாதுகாப்புத்துறை அமைச்சர் சொல்லிட்டா நம்புங்க, அதுதான் உங்களுக்கு ஆதாரம்.
ஆதாரங்கள் தேவையில்ல. ம்.
அதை நம்ப மாட்டேன்றீங்க, மற்றவர்கள் சொல்வதை நம்புறீங்கன்னு கேட்கிறாங்க.
ம். ம்.
அப்படி நம்பவில்லை என்றால் நீங்கள் தேச விரோதிகள், தேசபக்தர்கள் அல்ல.
ம்.
ட்ரம்ப் அப்படிதான் சொல்லுவாரு, அதை ஏன் நம்புறீங்க?
ம்.
ட்ரம்ப் என்னமோ மூன்றாம் மனிதராக போன்றவர்கள் வந்து அவரை விமர்சிக்கிறாங்க.
ம்.
என்ன நடந்தது என்று இன்னைக்கு அவங்க பேசுறாங்க. அமெரிக்காவுடைய தலையீட்டின் காரணமாகத்தான் நாலு நாள் யுத்தம் முடிவடைந்தது. பாகிஸ்தான் மண்டியிட்டதுங்கிறீங்க. நீங்க பாகிஸ்தானை பழி வாங்க வேணாமா?
ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல பாகிஸ்தானோட யுத்தம் செய்து அந்த நாட்டை பிரித்து கொடுத்தமே, அதுதானே பெரிய வெற்றி.
ம்.
ஒரு நாடை உருவாக காரணமாக இருந்தமே, அதுதானே பெரிய வெற்றி.
எவ்வளவு பெரிய வெற்றி.
நீங்க வந்து பாகிஸ்தானுக்குள்ள போய் இப்ப என்ன பண்ணிட்டீங்க?
ம்.
ஒண்ணுமே செய்யலையே. இன்னும் அந்த ஆறு தீவிரவாதிகளை நீங்க வந்து இந்தியாவுக்குள்ளே பிடிக்கலையே.
ம்.
அப்ப இதை கேள்வி கேட்கும் போது அவர்கள் தோல்வியை மறைப்பதற்காக இப்படி பேசுறாங்க.
ம்.
இப்ப இதுதான் OPRATION SINDOOR வெளிப்படைத்தன்மையற்ற ஒரு ஆபரேஷன். அதுதான் பிரச்சனை. நம்ம வந்து யுத்தத்தை வந்து நம்ம வந்து கொச்சைப்படுத்தல, இந்தியாவுடைய வெற்றியை கொச்சைப்படுத்தல.
ம். யுத்தத்தையோ ராணுவ வீரர்களுடைய தியாகத்தையோ நம்ம கொச்சப்படுத்தல.
ராகுல் ராகுல் காந்தி இன்னொரு விஷயத்தை சொன்னாரு.
ம்.
இந்திய ராணுவத்திற்கு நீங்கள் முழு சுதந்திரம் கொடுக்கவில்லைன்னு ஒரு வார்த்தையை சொன்னார்.
ம். ஏன் ஏன் அப்படி?
நீங்க வந்து ஏன் சொல்றாருன்னா, நாலு நாள் யுத்தம் நடத்துனீங்க.
ம்.
அவர் சொன்ன ஒரு வார்த்தை பாராளுமன்றத்தில் பதிவு செய்யப்பட்டது. அவர் சொல்றார், முதல் இரண்டு நாள், முதல் நாள் நாற்பத்தி எட்டு மணி நேரத்துல நீங்க வந்து யுத்தத்தை ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க. ஏப்ரல் இருபத்தி ரெண்டு மிட் நைட்டு நள்ளிரவு ஒரு மணிக்கு நீங்க யுத்தத்தை ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க. அந்த பன்னிரெண்டு மணி நேரம் யுத்தத்திற்கு பிறகு நீங்கள் என்ன செய்தியை பாகிஸ்தானுக்கு கொடுத்தீங்க? என்ன சொல்லியிருக்காங்க? இது வந்து பாராளுமன்றத்தில் நம்ம ராஜ்நாத் சிங் அவர்கள் சொன்ன செய்தியா சொல்றார்.
ம்.
என்ன சொல்றாங்க சொல்லியிருக்காங்க? பாகிஸ்தான் ராணுவத்தை நாங்கள் தாக்கவில்லை, தீவிரவாத இடத்தை மட்டும்தான் தாக்கணும், அதைத்தான் அழிச்சோம், உங்களை நாங்கள் தாக்கவில்லை என்ற ஸ்டேட்மெண்ட் நீங்க ஏன் சொன்னீங்க? இது ஒரு கோழைத்தனமான ஸ்டேட்மெண்ட் தானே. நாங்க பன்னெண்டு மணி நேரம் தாக்கிட்டோம், ஆனா நாங்க அழித்தது ஃபுல்லா தீவிரவாத அந்த இடத்தை தான் அழிச்சிருக்கோம், அவர்களுக்கு தான் தாக்குதல் படுத்தி பண்ணினோம், உங்களை நாங்க எதுவும் நாங்க வரலைன்னு சொன்னது என்ன காரணம்? முதல் பாயிண்ட். இரண்டாவது, நாலாவது நாள் இவர்கள் மண்டியிட்டார்கள், அதனால் நாங்க ஒப்புக்கொண்டோம்னா இது என்ன விதமான போர்னு கேக்குறாங்க. இது என்ன விதமான யுத்தம்?
ம்.
நீங்கள் யுத்தத்தை ஆரம்பிச்சிட்டீங்க, ஆரம்பித்தது அதான் சொல்றேன், ஒரு முடிவில்லாத யுத்தமாக எப்படி நீங்க முடிச்சு வச்சீங்க அப்படின்னு கேக்குறாங்க.
இலக்கில்லாத யுத்தம். ம். ம்.
அப்ப அதனால ட்ரம்ப் சொல்வதற்கு நியாயம் இருக்கிறதா இல்லையா?
ம். ம்.
அவர் என்ன சொன்னாரு? இன்னொன்னு முக்கியமான விஷயம், ட்ரம்ப் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கிறாரு, இந்த யுத்தம் நிறைவடை போகிறது, ரெண்டு நாட்டு தலைவர்களும் புத்திசாலிகள், நான் சொன்னதை கேட்டுக்கிட்டாங்க, ரெண்டு நாட்டு தலைவர்களும் வியாபாரத்தை நுணுக்கத்தை வியாபாரத்தை விரும்புகிறவர்கள், ரெண்டு நாட்டுக்கும் வந்து வியாபாரம் பாதிக்கப்பட்டு விடக்கூடாது, ரெண்டு நாடும் அணு ஆயுதத்தை எடுத்து விடக்கூடாது என்று சிந்திக்கின்ற தலைவர்கள் நான் சொன்ன உடனே ஒத்துக்கிட்டாங்க, இல்லைன்னா உங்க வியாபாரத்தை நிறுத்திடுவேன்னு நான் மிரட்டினேன் சொன்ன ஸ்டேட்மெண்ட்.
ம். ம். ம்.
இதை பாகிஸ்தான் பிரதமர் சொல்றாரு, ஆமா அமெரிக்கா சொன்னதுக்கு அப்புறம் தான் நிறுத்தணும்னு சொல்றாரு.
அவர் ஒத்துக்கிறாரு.
அவர் ஒத்துக்கிட்டாரு, அவர் ஒத்துக்கிட்டாரு.
ம்.
அப்ப நீங்க வந்து இந்த இடத்துல அதை இவர் ட்ரம்ப் போர் நிறுத்தம் நடக்க போகிறது என்று சொல்லி சில மணி நேரங்களில் இந்தியா போர் நிறுத்தத்துக்கு வர்றாங்க. எப்படி நீங்க வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்க வேணாமா?
ம்.
அமெரிக்க ஜனாதிபதி எங்களுக்கு போர் நிறுத்தத்தை பத்தி கேட்டார், நானா நிறுத்த மாட்டோம், அது எங்களுடைய உரிமை சார்ந்தது, நாங்க வந்து அப்படின்னு சொல்ல வேண்டியதானே?
ம். ம். கபட். ம்.
அது சொல்லல.
ம்.
இதைத்தான் நான் நிக்கல்சன் அந்த இந்திரா காந்தியோட நான் ஒப்பிட்டு பார்க்க விரும்புறேன். நிக்கல்சன் வந்து பாகிஸ்தானை நீங்கள் தாக்கினால் நாங்க எங்களுடைய கப்பல் படை உங்க இந்தியாவை தாக்கும்னு சொன்னதுக்கு அப்புறம் கூட நீங்க செஞ்சு பாருங்க, எங்க முதுகெலும்பு நேராக இருக்கிறது சொல்லி அமெரிக்காவை சட்டை செய்யாமல் பாகிஸ்தானை வீழ்த்தி பங்களாதேஷ் என்ற ஒரு நாடு உருவாகிறதுக்கு காரணமாக இருந்தாரு.
ம். ம்.
அதுதானே யுத்தம்.
ம்.
அதைத்தான் ராகுல் காந்தி கோட் பண்றாரு. நமக்கு இது குறை சொல்லல, நீங்கள் இந்திய ராணுவத்தின் கைகளை கட்டி போட்டு விட்டீர்கள், அதுதான் அங்க பிரச்சனை.
ம்.
இந்திய ராணுவத்துக்கு பலம் இருக்கிறது, இந்திய ராணுவம் நினைச்சா பாகிஸ்தான் அழிச்சிடலாம், அதுல மாற்று கருத்து இல்ல. இந்திய ராணுவத்தின் மேல் எங்களுக்கு எந்த விதமான சந்தேகமும் இல்ல. ஆனால் நீங்கள் அவர்களுக்கு முழு சுதந்திரம் கொடுக்கல, நீங்க அவர்களை கட்டுப்படுத்தி வச்சிருக்கீங்க.
ம்.
இந்த தகவலை போய் கொடுக்கலாமா? நான் ராணுவத்தை உங்க பாகிஸ்தான் ராணுவத்தையே தாக்கல, தீவிரவாதியத்தான் தாக்குனேன் அப்படிங்கிற தகவலை கொடுப்பது என்பது ஒரு அவமானகரமான செயல் இல்லையான்னு கேட்கிறார். இதுக்கு பதில் இல்லை.
ம்.
கொந்தளிச்சு போய் என்ன சொல்றாங்க, வந்து ஆபரேஷன் சிந்தூரை எதிர்கட்சிகள் கொச்சைப்படுத்துகிறார்கள், பாகிஸ்தானுக்கு ஆதரவாக பேசுகிறார்கள் என்று அதை மடைமாற்றுகின்ற ஒரு வேலை. இரண்டாவது, இந்த யுத்தத்தை இவர்கள் அரசியலாக, ஏன்னா இவர்கள் எப்பொழுதுமே ஒரு கார்கில் யுத்தத்தை யுத்தமா இருக்கட்டும், அல்லது இதுக்கு முன் முன்பு நடந்த பல்வேறு தீவிரவாத தாக்குதல்கள் எல்லாம் அரசியல் தான் ஆக்குனாங்க. இதுக்கு முன்பு நடந்த விஷயம்
அது கார்கில் யுத்தம் வந்து அந்த நேரத்துல எப்படி சொன்னாங்கன்னா, அது வாஜ்பாய் இருந்ததுனால்தான் இந்த யுத்தமே நடத்தப்பட்டு மிகப்பெரிய வெற்றி பெற்றாங்க. ஆனா அவங்க பீரியட்ல தான் உள்ளே வந்தாங்க அவங்க.
இது எப் உள்ள ஆஹ் வாஜ்பாய் காலத்துலதான் பாராளுமன்ற தாக்குதலே நடக்கப்பட்டது, அதெல்லாம் நம்ம பார்த்தோம். அப்ப இது எப்படி உங்க அரசியலா மாத்துறாங்க, அது அரசியல் எப்படி கொண்டு போய் சேர்க்கிறாங்க?
ம். ம். ம்.
ஆமா.
அதுதான் அங்க பிரச்சனை.
ம், ம்.
அதைத்தான் விமர்சிக்கிறோமே ஒழிய இந்திய ராணுவத்தை விமர்சிக்கவில்லை, இந்தியாவுடைய வலிமையை விமர்சிக்கவில்லை.
ம்.
இந்தியா வெற்றி பெறும் என்கிற நம்பிக்கை இருக்கிறது.
ம்.
அதனாலதான் இந்த இந்த யுத்தம் முடிந்த பிறகு வெளிநாடு தலைவர்களை சந்திக்கின்ற குழுக்களில் எதிர்கட்சி சார்ந்த எம்பிக்கள் பயணப்பட்டாங்க.
ம், ம்.
திமுகவில் இருந்து ஆராசா போனாரு, கனிமொழி போனாங்க, பல்வேறு காங்கிரஸ் எம்பிக்கள் போய் கலந்துக்கிட்டாங்க.
ம்.
அது நாடு சம்பந்தப்பட்டது. நாட்டுடைய பிரதிநிதிகளாக போய் நாங்கள் எங்க நாடு வலிமையாக இருக்கிறதுங்கிறத சொன்னாங்க, எங்க நாடு தீவிரவாத தாக்குதல் நடத்தப்பட்டிருக்குன்னு சொன்னாங்க, இது பாகிஸ்தான் அத்துமீறி இருக்குன்னு சொன்னாங்க, இது எங்க மேல தப்பு இல்லைன்னு சொன்னாங்க. இதற்கும் இப்பொழுது வந்து கேள்வி கேட்கிறாங்கன்னு சொன்னோன்னே அதுக்கு வித்தியாசம் இருக்குல்ல.
ஆமா.
அது வெளிநாட்டுடைய நம்முடைய சுயமரியாதை சார்ந்தது, அதை போய் பேசினாங்க. ஆனால் இது என்பது இது நம்முடைய உள் பிரச்சனை. இதுல நீங்க கோலத்தனமாக ஏன் நடந்து கொண்டிருக்கிற கேள்வி கேட்டா நீங்கள் வந்து உங்களுக்கு தேசபக்தி இல்லை என்று சொல்வது எப்படி நியாயம்? நீங்கள் ராகுல் காந்தியை துரோகி என்று சொல்வது எப்படி சரியா இருக்கும்? இதுதான் இங்க பிரச்சனை.
சரி, இப்போ ட்ரம்ப் சொன்னாருங்கிற காரணத்துக்காக இவங்க ஏன் உடனே நிறுத்தணும்? அப்படி என்ன அன்னைக்கு இந்திரா காந்திக்கு இருந்த தைரியம் இவங்களுக்கு?
இல்ல இந்த கேள்வி இப்ப இப்ப நீங்க ட்ரம்ப் சொல்லிதான் நிறுத்தினாங்க அப்படின்னு நீங்க அந்த இடத்துக்கு வந்துட்டீங்கன்னா அதற்கு ஏராளமான காரணங்கள் இருக்கிறது. நம்ம வந்து எப்படின்னா, இப்போ நாம வந்து காங்கிரஸ் காலத்துல அமெரிக்காவோடு இவ்வளவு நெருக்கம் இல்லை. இந்திரா காந்தி காலத்தில் கூட நம்ம நெருக்கம் இல்லை. நாம் சோவியத் யூனியனோட நெருக்கமா இருந்தோம் எண்பதுகள் வரைக்கும் அந்த காலகட்டம் ஒன்று.
சோவியத்தோட கொஞ்சம் நல்லா
இரண்டாவது, இப்பொழுது வியாபார ரீதியாக நம்ம என்ன செஞ்சிட்டோம், அமெரிக்காவோட நெருக்கம் காட்டிட்டு இருக்கோம் ஒன்று.
ம்.
ஏன்னா அமெரிக்காவுடைய ட்ரம்பே வந்து மோடியினுடைய நண்பர் சொல்றதை பாக்குறோம், நமஸ்தே மோடின்னு அவர் அங்க நிகழ்ச்சி நடத்துறதை பாக்குறோம். இவரு ஹவுடி அதான் ஹவுடி மோடின்னு, இவர் நமஸ்தே ட்ரம்ப்னு நிகழ்ச்சி நடத்துறார்.
ம். ம்.
அந்த அளவுக்கு நெருக்கம்.
ம்.
இரண்டாவது, அங்க இருக்கின்ற இந்திய மக்கள் ஆஹ் அவர்களெல்லாம் வந்து நலன் சார்ந்த விஷயத்தை இவங்க பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க.
ம்.
பாஜக எப்பொழுது ஆட்சிக்கு வந்ததோ அது யாரை பார்க்கும்?
ம்.
சோகால்டு அந்த குரூப் இருக்கு பாத்தீங்களா, இந்த உயர்ந்த சமூகம் என்று சொல்லக்கூடியவர்கள் இன்னைக்கு அமெரிக்கால இருக்காங்க.
ம். ம்.
அவர்களுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு பாக்குறோம்.
ம்.
ரெண்டு.
ம்.
மூன்றாவது, நம் மீது நம்முடைய இறக்குமதி வரிகள் விஷயங்களா இருக்கட்டும், ஏற்றுமதி இறக்குமதியில் நாம் வந்து பெரிய முதலீட்டை அமெரிக்கா நமக்கு இங்கே செய்திருக்கிறது, நாமும் செய்திருக்கிறோம். இது பாதிக்கப்படக்கூடாதுன்னு பாக்குறோம்.
ம்.
வியாபாரத்தை மட்டும்தான், அதைத்தான் ட்ரம்ப் சொல்றாரு. நான் வியாபாரத்தை நிறுத்திடுவேன் தான் சொன்னாரு. நான் ஒண்ணும் அவன் இந்தியாவோட பாகிஸ்தானுக்கு சார்ந்து யுத்தம் நடத்த போறேன்னு சொல்லல.
ம்.
உங்களுடைய வியாபாரத்தை நிறுத்தி விடுவேன், உங்களுக்கு நான் நலன் செய்ய மாட்டேன். இதுக்குத்தான் பயந்து போயிருக்காங்க,
ம். அப்புறம் சதாம் ஹுசேன் ஈராக்ல செஞ்ச மாதிரி ஆயிரும்.
அதுதான் பயப்படுறாங்க. அப்ப இது வந்து இந்த ஒரு விஷயம் என்பது இந்தியா அமெரிக்காவிடம் வந்து தம்முடைய தன்மானத்தை இழந்திருக்கு அப்படின்னு நம்ம எதிர்கட்சிகள் சொல்வதில் என்ன தவறு இருக்கிறது?
ம். ம்.
நீங்க உங்க மோடி ட்ரம்ப் பேரையே நீங்க வாய் திறந்து சொல்லலையே.
ஆமா, ஆமா.
நான் என்ன கேட்கிறேன், உங்களுடைய எக்ஸ் பக்கத்துல ட்ரம்ப் பொய் சொல்கிறார், அவர் என்னோடு ஏப்ரல் இருபத்தி ரெண்டுல இருந்து ஜூன் பதினெட்டு வரை என்னோடு பேசக்கூடவில்லைன்னு ஒரு ஒரு ட்வீட் போடுங்க ட்ரம்ப் பேரை சொல்லி. இதை தான் கேட்கிறாங்க ராகுல் காந்தி கேட்கிறார். ட்ரம்புங்கிற வார்த்தையை மட்டும் பயன்படுத்துங்க, ட்ரம்ப் பொய் சொல்கிறார் அப்படி சொல்லுங்க.
ம்.
நீங்க ஏன் மூன்றாம் நாடு, மூன்றாம் நாட்டு எங்களுக்கு தலையீடு இல்லை, அது என்ன பயம்னு கேட்கிறாங்க.
ம்.
இப்ப இது முழுக்க முழுக்க வியாபாரம் சார்ந்து ஒரு பயம். இரண்டாவது, அமெரிக்காவை பகைத்துக் கொள்வதில் இவ்வளவு பயமா அப்படிங்கிறது. இதன் இதன் காரணமா தான் நீங்க பாருங்களேன், பாகிஸ்தான் என்னுடைய நட்பு நாடுன்னு அமெரிக்கா ட்ரம்ப் சொல்றாரு, பாகிஸ்தானும் நாங்கள் அழகான முறையில் நட்போடு இருக்கோம்னு சொல்றாரு. அது இன்னொரு விஷயம் ஒன்று இருக்கிறது. பாகிஸ்தான் யுத்தம் நடத்தினாங்க, மறைமுகமாக சீனாவுடைய தலையீடு இருந்ததா இல்லையான்னு கேட்கிறாங்க. பாகிஸ்தான் பயன்படுத்திய அத்தனை ஆயுதங்களும் சீனா தயாரிப்பு தானே.
ஆனா இது முதல் முறை.
முதல் முறையாக சீனா தயாரிப்பு ஆயுதங்களை நீங்க பயன்படுத்தி இருக்காங்க.
ஆமா.
அதன் மூலமாக புது முதல் இரண்டு நாட்கள் நம்ம பல விமானங்களை இழந்திருக்கோம்.
அது ராகுல் காந்தி சொன்னாரு. இப்போ ரொ- ம். ம்.
நம்ம பிரான்ஸ் இருந்து வாங்கினோம்ல, ரஃபேல் விமானங்களை இழந்துட்டோம்னு ராகுல் காந்தி சொல்றாரு.
ஆமா, ரஃபேல்.
நீங்க ஏன் அதை ஒத்துக்க மாட்டேன்றீங்க?
அதுவும் சைனாவுடைய மிசைல் வச்சு அவங்க அடிச்சிருக்காங்க.
அடிச்சிருக்காங்கல்ல. அப்ப சைனாவுடைய மிசைலை வச்சு பயன்படுத்தி இந்த யுத்தம் நடந்திருக்கிறது, அதை ஏன் மறைக்கிறீர்கள்? இன்னைக்கு சைனா இந்தியாவுடைய எத்தனை கிலோமீட்டர் தூரத்தை ஆக்குபை பண்ணிருக்காங்க, நீங்க ஏன் சைனா பேரை யூஸ் பண்ண மாட்டேன்றீங்க, ஏன் பயப்படுறீங்க? இந்த கேள்வியை கேட்கிறாங்க.
ம்.
இதை உடைத்து பேச வேண்டியதுதானே.
இல்ல, எனக்கு இதுதான் டவுட்டா இருக்கு. இந்திய ராணுவம் பலமான ஒரு ராணுவம், அதுல வந்து நமக்கு டவுட்டே கிடையாது. உலகத்திலேயே மூணாவது பெரும் படையா இருக்கக்கூடிய ஒரு ராணுவம். ஆனா இ- இந்த சைனா வந்து உள்ள வந்து பல இடங்களை புடிச்சு வச்சிருக்கிறாங்க. சைனாவுடைய பேரை கூட பிரதமர் வந்து சொல்ல மாட்டேங்கிறாரு பார்லிமெண்ட்ல. இப்போ இந்த ஆபரேஷன் சிந்தூர்ல கூட ட்ரம்ப் ஒரு வார்த்தை சொன்ன உடனே நிறுத்திடுறாங்க. அப்போ ராணுவத்தோருடைய சுதந்திரத்தை கட்டுப்படுத்துற மாதிரி, அவங்கள கட்டி போடுற மாதிரி ஆஹ்
அத அதைத்தான் ராகுல் காந்தி சொல்றார். நீங்கள் ராணுவத்துக்கு முழு சுதந்திரமும் கொடுக்கல, முழு சுதந்திரம் கொடுக்கல, அவங்கள கையை கட்டி போட்டு வச்சிருக்கீங்க, நீங்க ஏன் சீனாவுக்கு பயப்படுறீங்க?
இப்படி இருக்கக்கூடாது. ஆஹ் ம், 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 ம்.
அந்த கேள்வி கேட்கிறாரே. ஏன் நம்ம சீனாவோட யுத்தம் பண்ணலையா? வலு குறைந்த காலகட்டத்திலே நம்ம சீனாவோட பயன் யுத்தம் புரிஞ்சிருக்கோம்.
ஆமா ஆமா.
அப்பொழுது இந்தியா முழுவதும் இருக்கின்ற பல்வேறு மாநிலங்கள் நிதி கொடுத்தாங்க, தமிழ்நாட்டிலிருந்து ஃபண்டு கொடுத்தாங்க.
ம்
இது வந்து கலைஞர் அவர்கள் பாகிஸ்தானோட யுத்தம் போது தான் ஃபண்டு கொடுத்தார்.
ம் ம் ம்
அதுதான் உண்மை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல இந்தியா பாகிஸ்தானோட யுத்தம் நடந்த பொழுது அஞ்சு கோடி ரூபாய் கொடுத்தாங்க. ஏன் கார்கில் யுத்தத்துக்கு தமிழ்நாட்டில இருந்து நூறு கோடி கொடுத்தாங்க.
ம் ம். அந்த நேரத்துல இந்தியாவிலேயே அதிகமா நிதி கொடுத்த மாநிலம் தமிழ்நாடு.
அதிகமா நிதி கொடுத்த மாநிலம் தமிழ்நாடு. நான் இந்த விஷயத்த சொல்றேன்.
ம்
அப்ப இப்படி எல்லா மாநிலங்களும் கொடுத்தாங்களே, நம்ம வந்து ஒன்னும் பயப்படலையே.
ம் ம்
இப்ப நீ என்ன பிரச்சனைனால் இவர்கள் இந்த யுத்தத்தை வைத்து அரசியல் செய்கிறார்கள் தான் பிரச்சனை. இப்ப அப்ப வந்து யுத்தத்தை யுத்தமாக பார்த்தார்கள். ஒரு யுத்தம் யுத்தம் நடந்ததுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் அதை மறந்துடுவாங்க.
ம்
அதுக்கப்புறம் அது அரசு அதை பத்தி பேச மாட்டாங்க.
ஆமா.
அது ராணுவம் சம்பந்தப்பட்டது, அதுக்கு வந்து கட்சி சம்பந்தப்படல. இந்திய ராணுவத்தோடு ஆட்சி தான் சம்பந்தப்பட்டிருக்கும், அந்த ஆட்சி நடத்துற கட்சி சம்பந்தப்படாது.
ம். ஆமா, ஆமா.
ஆனா இங்க அப்படி இல்லையே. இன்னைக்கு இருக்கின்ற ராணுவத்தோடு பாஜக தொடர்பு படுத்துறாங்க, மதத்தை தொடர்பு படுத்துறாங்க.
ம். மதமும் அரசியலும் உள்ள வருது. ம்.
அதனாலதான் வந்து சோஃபியாவை வந்து இந்த மாதிரியான வார்த்தையை வைத்து விஜய் ஷா பேசுறது இதுதான்.
ம்.
அப்ப இவர்கள் மதத்தையும் கட்சியையும் என்ன செய்யறாங்க, ராணுவத்தோடும் தேசபக்தியோடும் கனெக்ட் பண்றாங்க.
ஆமா. ம். ம்.
இதுதான் இங்க பிரச்சனை.
ம்.
இதனாலதான் இவ்வளவு குழப்பம்.
ம்ஹ்ம்.
இது இல்லாமல் இது முழுக்க முழுக்க இந்திய ராணுவம் சம்பந்தப்பட்டது, இது தேச சம்பந்தப்பட்டது, இதுல வந்து கட்சி கிடையாது, ஒட்டுமொத்த நூத்தி நாற்பது கோடி மக்களும் சம்பந்தப்பட்டதுன்னு ஒரு தெளிவு இருந்திருந்தா இது பிரச்சனை இல்லை.
ம். ம்.
இதை வந்து யாரும் இவ்வளவு தூரம் விமர்சிக்க மாட்டாங்க.
ஆமா.
இதுக்கிடையில இவ்வளவு குழப்பமும் சேர்ந்ததுனால இன்னைக்கு வந்து மக்கள் மத்தியில அவர்கள் அம்பலப்பட்டு நிற்கிறார்கள் என்பதுதான்.
ம். ஆனா இந்திய ராணுவத்துக்குள்ள மதம் எப்பவும் கலக்கக்கூடாது, அது ஆரோக்கியமானது அல்ல அப்படிங்கிறது தான் நம்மளுடைய நிலைப்பாடும் கூட. உங்களுடைய கருத்துக்களுக்கு வந்து ரொம்ப அஸ்ஸலாமு அலைக்கும்.
நன்றி, நன்றி.